பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ramadhanுக்கு விடை கொடுக்க போகும் இந்த இறுதி தருவாயிலாவது உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்தோருக்கு கடமையாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் இந்த ramadhan மாத நோன்பு கடமையாக்கப்படுகிறது, நீங்கள் இறை உணர்வுள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி. குர்ஆன் வசனம் சொல்ற முக்கியமான விஷயம்தான், இந்த ramadhan மாதத்துல நோக்கப்பட்ட இந்த கடமையான நோன்புட மிக முக்கியமான நோக்கத்தில் ஒன்றுதான் நாங்கள் thaqwa உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பது. thaqwa உள்ளவர்களாக நாங்க மாற வேணும்னு சொன்னா முதலாவதாக நாங்க தக்வான்னா என்னன்னு தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ இந்த thaqwa என்ற பதம் அல் குர்ஆன்ல 258 முறை வந்துள்ளது. இதுல 182 முறை இது ஒரு வினை சொல்லாக வந்திருக்கிறது. 72 முறை இது ஒரு பெயர் சொல்லாக வந்திருக்கிறது. ஸோ இது ஒரு செயல் சார்ந்த விஷயம் என்பதற்காக வேண்டித்தான் ஒரு வினை சொல்லாக அல்லாஹ் தஆலா 182 முறை அல் குர்ஆன்ல thaqwa எனும் சொல்லை அறிமுகப்படுத்துகின்றார். ஆனால் 72 முறைதான் அதனை ஒரு பெயர் சொல்லாக, ஒரு உணர்வு சார்ந்த ஒரு விஷயமாக அறிமுகப்படுத்துகின்றார். இந்த thaqwa எனும் சொல்ல நாங்கள் எடுத்துக்கொண்டா அல் குர்ஆன்ல பல கருத்துக்கள்ல இந்த thaqwa எனும் சொல் வந்திருக்குது. அதுல முதலாவதாக தௌஹீத் எனும் அர்த்தத்துல கலிமத்து thaqwa என்ற சொல்லாக அது வந்திருக்குது. அடுத்தது அல் இஹ்லாஸ், உல தூய்மை எனும் கருத்துல தக்வல் குலூப் என்ற சொல் பிரயோகம் பாவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல் இபாதா வத்தா என்ற கருத்துல வணங்குதல் மற்றும் வழிபடுதல் என்னும் கருத்துல வரும் பொழுது அலா தத்தகூன் என்ற அந்த வினை சொல்லாக அது வந்திருக்குது. அதே மாதிரி ஹஷ்யா, பயப்படுதல், அல்லாஹ்வை அஞ்சுதல் என்ற கருத்துல வ இய்யாய ஃபத்தகூன் என்ற கருத்துல வந்திருக்குது. ஆனா பொதுவாகவே நாங்க தக்வான்னா நாங்க இந்த ஹஷ்யான்ற கருத்துல மட்டும்தான் என்ன நான் அறிஞ்ச வரைக்கும் எங்களோட சமூகம் விளங்கி வச்சிருக்கிறது thaqwa என்றதை ஹஷ்யா என்ற கருத்துல மட்டும்தான். ஆனால் குர்ஆன் ஹஷ்யா என்னும் உள்ளச்சம் என்ற கருத்துல இன்னும் அதை அறிமுகப்படுத்தி இருக்குது thaqwa என்னும் சொல்ல. ஆனால் இன்னும் பல கருத்துக்கள், அதே மாதிரி தர்க்குல் மஅசியா, பாவங்களை விடுதல், வரம்பு மீறுதல்களை இருந்து நாங்கள் விலகிக் கொள்ளுதல் என்ற கருத்திலையும் அது வருகிறது. வத்தகுன் யா உலில் அல்பாப் என்ற இடத்துல, வத்தகுல்லாஹ் என்ற இடத்துல பாவங்களை சொல்லிட்டு அந்த பாவங்கள் இருந்து விலகுற இடங்கள்ல வத்தகுல்லாஹ்னு வந்திருக்குது. அதே மாதிரி வலவ் அன்ன அஹ்லுல் குரா ஆமனு வத்தகு லஃபதஹ்னா அலைஹிம் என்ற அந்த சூரத்துல் அராஃப்ல 96வது வசனத்துல இது தௌபாவுடைய அர்த்தத்துல கூட இந்த thaqwa எனும் சொல் வந்திருப்பதாக இமாம் ராஜி குறிப்பிடுகிறார். இப்படி பல அர்த்தங்கள்ல thaqwa எனும் சொல் வந்திருப்பதனால எங்களுக்கு இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது விளங்கிக் கொள்ளலும் thaqwa என்று சொல்ற சொல் வந்து ஒரு சின்ன கருத்துல வந்ததல்ல. அது ஒரு முஃமின் வாழ்க்கையில மிக அடிப்படையான ஒரு விஷயம் அந்த இறை உணர்வுன்ற. அதுக்கு உண்மையாகவே டிரான்ஸ்லேஷன் கொடுக்க கொள்ள இறை உணர்வுன்றது தான் தக்வான்றது. அதை ஆங்கிலத்தில் சொல்றதாக இருந்தால் காட் கான்ஷியஸ்னஸ் என்றுதான் சொல்வோம். இது எல்லா கருத்துக்களையும் நாங்கள் எடுத்து பார்க்கும்போது தக்வான்றதை நாங்கள் மூணு விஷயமாக பார்க்கலாம். இமோஷனலாக அல்லாஹ் தாலாவோட நாங்கள் அட்டாச் ஆகிறது, அல்லாஹ்வை அஞ்சுதல், அல்லாஹுக்கு வழிபடுதல், கட்டுப்படுதல். ஸோ இது ஒரு முஃமின் அடிப்படையான விஷயம்தான் தக்வான்றது எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். கட்டுப்படுதல், அல்லாஹ்வை அஞ்சுதல், அதே மாதிரி அல்லாஹ்வோட கட்டளைகளை ஏற்று நடக்குதல், அல்லாஹ்வோட நாங்கள் உணர்வு ரீதியாக அட்டாச் ஆகிறது, அல்லாஹுடன் நாங்கள் உணர்வு ரீதியாக இணைந்திருத்தல் என்ற கருத்தை குறிக்கிறது. thaqwa என்று சொல்லும் பொழுது எங்களோட மைண்டுக்கு வர முதலாவது விஷயம்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன thaqwa என்றதுக்கான விளக்கம். ஒரு முட்கள் நிறைந்த பாதையில நீங்க பயணிக்கும் பொழுது உங்களோட ஆடைகள்ல முட்கள் பட்டு கிழியாம உங்களோட ஆடைகள் எப்படி நீங்க பாதுகாத்து கொண்டு அந்த பாதையில நீங்க பயணிப்பீங்களோ அந்த இறை உணர்வு அப்படித்தான் இருக்கும் தக்வான்றது. அந்த அந்த கான்சியஸ்னஸோடைய உங்களோட நீங்க என்னதான் கதைச்சு கொண்டு போனாலும் எப்பத்துக்கு போனாலும் முட்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் போகும் பொழுது உங்களோட ஆடை கிழியாம இருக்கணும்ன்றது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். நீங்க அதை எப்படியும் பாதுகாத்து கொள்ளணும்ன்றதுதான் உங்களோட ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். ஸோ அந்த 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 உணர்வு இருக்கு தானே, அந்த உணர்வு தான் தக்வான்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அழகான உவமையினூடாக அதனை விளங்கப்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் தக்வான்னா என்னன்னு விளங்கியாச்சு. ஸோ இதை தக்வாவை உடையவங்க, இதை முத்தகீன்கள் யாரு, இதை முத்தகீன்களோட பண்புகள் என்ன, இதை முத்தகீன்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க ஈமான்லன்றதை தான் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல வாழ்ற மனிதர்களை பல வகையாக பிரிச்சு பல பெயர்களை குறிப்பிட்டு குறிப்பிடுகின்றார். அதுல முதலாவது காபிர்கள், இறை மறுப்பாளர்கள், முஷ்ரிக்கீன்கள், அல்லாஹுக்கு இணை வைப்போர் என்ற இதிலிருந்து முஸ்லிமூன், முஸ்லிம்கள், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏக தெய்வ கொள்கையை வாழ்க்கையில் ஏற்று நடப்பவங்க. அப்ப இந்த முஸ்லிம்கள் தான் ஈமான்ல ஆக பேசிக் லெவல் ஆட்கள். முஸ்லிம்கள் தான் இன்றைக்கு உலகத்துல 4ல் 1 மடங்காக இருக்கிறது வந்து இந்த முஸ்லிம்கள் தான். இவங்க வந்து பலவீனமான ஈமானோடு இருப்பாங்க. இத முஸ்லிம்கள்ன்றது மெஜாரிட்டி.
பலவீனமான ஈமானோட பாவங்களுக்கும் அல்லாஹுக்கு அடிபணிதலுக்கும் இடையில அவங்களோட மனசு எப்பயும் போராடி கொண்டு இருக்கும். அவங்களுக்கு பாவங்கள் இருந்து பாதுகாக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கும். அடிப்படையான இஸ்லாமிய கடமைகளான அவங்க ஏற்று நடப்பாங்க. கலிமா, தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ், இந்த மாதிரி விஷயங்களை ஹஜ் செய்வாங்க, நோன்பு பிடிப்பாங்க, ஜக்காத் கொடுப்பாங்க. இப்படியான விஷயங்களை அவங்க செய்யறாண்டா அவங்க ஒரு முஸ்லீம். 5 விஷயத்தையும் செஞ்சு அவங்க ஒரு முஸ்லீம். ஆனால் முஸ்லிமூன்ன்றவங்க தான் உலகத்துல 25 வீதமானவங்க இன்றைக்கு வாழ்றாங்க. அப்ப இவங்க எல்லாரும் முஃமினான்னு கேட்டா இல்ல, அடுத்த லெவல் இவங்க தான். அல் முஃமின்ன்றது கொஞ்சம் இன்டர்மீடியட் லெவல் அல்லாஹ் இடத்துல. இவங்க ஹையர் லெவல் ஆஃப் ஃபெய்த், நம்பிக்கையில உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்க. அப்படின்னா இவங்க அந்த 5 கடமையும் ஏற்ற, இஸ்லாத்துல 5 தூண்களையும் ஏற்று நடக்கிறதோடு நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் 6 தெரியும் தானே. என்ன? அல்லாஹ்வை நம்புதல், அவனது மலக்கு, அவனது வேதங்கள், இந்த மாதிரி அந்த 6 விஷயம், மறுமை நாள், கலா, கதிர், இதுல ஆழமான நம்பிக்கைக்கும் இதை நம்பிக்கையோட விளைவு அவங்களோட வாழ்க்கையில வெளிப்படும். எப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தா நாங்க மறுமையில் அல்லாஹ்வின் பக்கம் மீளுவோம், ஏதாவது ஒண்ணு நாங்க கொடுத்து அதுக்கு பிரதியீடாக நாங்க எதிர்பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கையில இருக்காது. அப்ப இதை நம்பிக்கையில உயர்ந்த லெவல்ல நாங்க அதெல்லாம் ஆழமா அப்ப முஸ்லீம்களை நம்புறாங்க தானே நாங்க யோசிக்கல. நம்பிக்கைன்னா அதோட விளைவு வாழ்க்கையில வரணும். ஸோ அதோட நம்பிக்கையோட கனிகளை வாழ்க்கையில சுவைத்து கொண்டிருக்கிறவங்க தான் முஃமின்ன்றவங்க. இந்த முஃமின்களோட பண்புகளையும் கூட அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு டிவோஷன்ல ஒரு சின்சியரிட்டியை காண்பிப்பாங்க. இவங்க வணங்கினாலும் சரி, இவங்களோட வாழ்க்கையிலும் சரி, ஒரு எப்பவுமே இவங்க மறுமை நம்பிக்கையில அந்த ஈமான் என்ற இடத்துல கொஞ்சம் ஆழமாக வேரூன்றினவங்களாக இந்த முஃமின்கள்ன்றவங்க இருப்பாங்க. அடுத்த விஷயம் தான் அல்லாஹ் தஆலா நாங்க நோன்பின் மூலமாக ஒரு முத்தகியாக ஒன்று நினைக்கிறோம், ஏன்னா ஒரு முத்தகீங்களாக ஒன்று, thaqwa உடையவங்களாக ஒன்று. அப்ப அதுதான் அடுத்த நெக்ஸ்ட் லெவல். இவங்க வந்து அட்வான்ஸ் லெவல் ஆட்கள், basic level, intermediate level, advance level. அப்ப இவங்க அட்வான்ஸ் லெவல் ஆட்கள்னா இவங்களோட நம்பிக்கை ஹையர் லெவல்ல ஈக்கும். இவங்க 5 நேரம் தொழுவாங்க, கட்டுப்பட்டு நடப்பாங்க, எல்லா விஷயங்களையும் ஏற்று நடப்பாங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன மாதிரி தன் வாழ்நாள்ல தான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையுமே ஒவ்வொரு கட்டத்திலையுமே அல்லாஹு தஆலாவை பற்றின இறை உணர்வோடு, அல்லாஹு தஆலா என்னை எப்பயும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு அந்த வாழ்ற வாழ்க்கைக்கு தான் நான் சொல்றது ஒரு muththaqee, தக்வான்னு சொல்றது காட் கான்ஷியஸ்னஸ், அல்லாஹ் இறை உணர்வு, அல்லாஹு தாலாவோட இருக்கிற இமோஷனலான அட்டாச்மெண்ட். இது வந்து அட்வான்ஸான ஒரு நம்பிக்கை நிலை, ஈமான்ல அட்வான்ஸான நிலைன்னு நாங்கள் இதை சொல்லுவோம். அப்போ ஒரு முஸ்லிம்ன்ற சாதாரண நிலையிலிருந்து ஒரு முஃமினாகி அடுத்த கட்டம் தான் ஒரு முத்தகின்றது. இவங்க அட்வான்ஸாக இருப்பாங்க எல்லாத்துலேயும், இவங்களோட பண்பாடுகள் அட்வான்ஸாக இருக்கும். அல்லாஹ் தாலா இதை thaqwa உடையவங்களை பற்றி சொல்லும் பொழுது இவங்க எச்சரிக்கை உணர்வு எப்பயுமே அலர்ட்டா இருப்பாங்க. சூரத்துல் ஹுஜுராத்துல சொல்ற இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களுள்ள சிறந்தவங்க யாருண்டா, பெஸ்டானவங்க யாருண்டா அப்படின்னா இந்த முஸ்லீம்கள்ல ஈமான் கொண்டவங்கள்ல யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு சொல்ற இந்த ஈமான் கொண்ட இந்த கூட்டத்துல சிறந்தவங்க யாருண்டா இன்தல்லாஹி அத்காக்கும், இந்த இறையுணர்வோடு வாழ்றவங்க தான் அப்படின்னு சொல்லி சூரத்துல் ஹுஜுராத்ல அல்லாஹ் தாலா 13வது வசனத்துல குறிப்பிடுகின்றார். ஹராமானவற்றை மட்டுமல்ல, சுபஹாத்துகளை கூட, சந்தேகத்துக்கிடமானவற்றை கூட இவங்க என்ன செய்வாங்க, விலகி வாழ்வாங்க. யாரு? இந்த முத்தகீன்கள், இந்த thaqwa உள்ளவங்க, இறை உணர்வு உள்ளவங்க, எச்சரிக்கை உணர்வு உள்ளவங்க, இறைவனோடு உணர்வு ரீதியாக தொடர்பு பட்டவங்க, இவங்க தான் முத்தகீன்கள். அப்ப இந்த முத்தகீன்களை தான் அல்லாஹ் தாலா இந்த நோன்பின் மூலமாக அட்வான்ஸ் லெவலான இந்த முத்தகீன்களை தான் அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறான். இந்த நோன்பு நாங்கள் பிடிச்சிட்டு இதை 30 நோன்பும் கழிஞ்சு இந்த நோன்புக்கு விடை கொடுக்கிற இந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் இந்த இறை உணர்வு தான். நாங்கள் எப்பயும் காட் கான்சியஸ்னஸோட பொதுவாக முஸ்லீம்கள் வந்து கட்டுப்பட்டு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்வாங்க. ஆனால் இறை உணர்வுன்ற விஷயம், இந்த தக்குவான்ற விஷயம் எங்களை தனிமையிலையும் யாருமே எங்களை கட்டுப்படுத்தாத நிலையிலும் நாங்கள் தான் ஒரு இடத்துல பெரிய ஆளாக இருக்கிறோம், நாங்கள் தான் எல்லா அதிகாரங்களும் பொருந்தினாலாக இருக்கிறோம்ன்ற நிலையிலையும் கூட எங்களுக்கு கட்டுப்பட்டு இறைவனை பயந்து இறைவன கட்டளைகளை ஏற்று அணுவும் பிசகாம வாழ்றதுக்கு இந்த வழி காட்டுறது இந்த எச்சரிக்கை உணர்வு தான். ஸோ இந்த எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள் சொல்றது தக்குவான்னு. இந்த தக்குவாவை தான் அல்லாஹ் தாலா இந்த ramadhan இன் மூலமாக, இந்த நோன்பின் மூலமாக எங்களிடமிருந்து எதிர்பார்க்க. அடுத்த கட்டம் தான் முஹ்சின்றது. இவங்க யாருன்னா எக்ஸலண்ட் லெவல், ஈமான்ல எக்ஸலண்ட் லெவல். அப்போ பேசிக் லெவல்ல இருந்து நாங்கள் இப்போ எக்ஸலண்ட் லெவல் தான் கடைசி கட்டம். இதுதான் எங்களோட இலக்கா இருக்கணும். நாங்கள் ஒரு முஹ்சின் ஆகிறது தான் எங்களோட வாழ்நாடு இலக்கா இருக்கணும். என்னென்னமோ எல்லாம் எங்களுக்கு இலக்கு இருக்குது, ஆனால் உண்மையா எங்களோட இலக்கா இருக்கணும் நாங்கள் ஒரு முஹ்சின் ஆகிறது தான். இந்த முஹ்சின்ன்றவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்றவங்களாக மட்டும் இருக்க மாட்டாங்க.
இவங்கள்ட்ட ஆழமான ஈமானும் இருக்கும், இன்னும் ஒரு விஷயம் முக்கியமா இருக்கும். இதை பத்தி ஹதீஸ் ஜிப்ரீல் என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க, இஸ்லாம்ல என்ன, ஈமான்டா என்னன்னு. கடைசிக்கு இஹ்சான்டா என்னன்னு கேட்குறாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த அபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹு தஆலாவை நீங்க அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நினைப்புல வணங்குறது, வணங்கி வழிபடுகிறது. இப்ப வாழ்க்கை வணக்கம் என்ற கட்டத்துல நாங்க அல்லாஹ் தஆலா எங்களை எப்பவுமே பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நாங்க அல்லாஹ்வை பார்க்கிற மாதிரி வணங்குறது. அன்னக தராஹு, அப்ப நீங்க அவனை பார்க்கிற மாதிரியே வணங்குறது. வானத்தில் இருக்கிறவனை பூமியில் இருந்து கொண்டு பார்த்து கொண்டு வாழ்ற வாழ்க்கை தான் இஹ்சான் என்றது. ஸோ அந்த இஹ்சான் என்ற கட்டம் தான் கடைசி கட்டம், ஈமான்ல ஹையஸ்ட் லெவல், எக்ஸலண்ட் லெவல். அப்ப இந்த லெவல் அடையிறதுக்கான பயிற்றுவிப்பு தான் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த முத்தகீன் என்ற இந்த ramadhan எங்களை முத்தகீன்களாக இந்த ramadhan பாசறையிலிருந்து, ramadhanல பள்ளிக்கூடத்திலிருந்து நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் எப்படிப்பட்ட பட்டதாரிகளாக வெளியாகணும்னு நல்லா ஆசைப்படுறான். இந்த basic level Muslim, intermediate level இல்லை, நாங்கள் எக்ஸலண்ட் லெவலு, நாங்கள் அட்வான்ஸ் லெவலில் நாங்கள் வெளியாகணும்னு சொல்லித்தான் அல்லாஹ் தஆலா எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். நாங்கள் இறை உணர்வுள்ளவங்களாக, அந்த இறை உணர்வு மிகுதியால் எங்களுக்கு நாங்கள் அல்லாவை பார்க்காட்டியும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறான்ன்றதுனால நாங்கள் அல்லாவை பார்க்கறது மாதிரி இந்த உலகத்துல வாழ்ற அந்த வாழ்க்கை தான் அல்லாஹ் வணங்குற அந்த நிலையை நாங்கள் அடையணும்ன்றதுதான் அல்லாஹ் தாலா எங்கள்கிட்ட இந்த எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த முத்தகீன்களோட பண்புகள் அல்லாஹ் தாலா குறிப்பிடும் பொழுது சூரா ஆல் இம்ரான் 133வது வசனம், وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. வானம் பூமியோட அளவு விசாலமான அந்த முத்தகீன்களுக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கிற அந்த சுவனத்தை, முத்தகீன்களுக்கு என்ன தயார்படுத்தப்பட்டிருக்குது, அந்த சுவனத்துக்கு நீங்க வசாரிஉ போட்டி போட்டுக்கொண்டு நீங்க முந்தி அடிச்சு கொண்டு நீங்க வாங்க, அந்த சுவனத்தையும் அந்த மன்னிப்பின் பக்கமும் நீங்க ஓடி வாங்க. அல்ல அந்த முத்தகீன்கள் எப்படி நல்லது, யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா, அவங்க எப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமான நிலைமையிலையும் அவங்க செலவழிப்பாங்க, அவங்களுக்கு கையில கொஞ்சம் இறுக்கமான நிலைமையிலும் கூட அவங்க செலவழிப்பாங்க, அவங்களுக்கே கஷ்டமான நிலைமையிலும் கூட அவங்க செலவழிப்பாங்க. அல்லாஹ்வோட பாதையில ஏழைகளுக்கு, எளியவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு அவங்க தந்த செல்வத்தை செலவழிப்பாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் தான் வல் காதிமீனல் கைத், கோபத்தை அவங்க விழுங்கிக் கொள்வாங்க. அப்போ கோபத்தை விழுங்குறன்றது அவ்வளோ ஒரு சிம்பிள் டாஸ்க் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும், எங்கள் எல்லாருக்கும் தெரியும். கோபத்தை விழுங்கி கொள்ளுன்றது அவ்வளோ ஒரு சிம்பிள் டாஸ்க் இல்லை.
கோபத்தை அடக்கி கொள்றது வேற, விழுங்கி கொள்றது வேற. அதோட லபக்குன்னு அதை விழுங்கினா எப்படி இருக்கும்? எந்த சைடு எஃபெக்டும் வரப்படாது. மூஞ்சிலையோ முகத்துல உருக்கி பார்க்கறது, மூஞ்சி சுளிக்கிறது, இது எதுவும் இல்லாம, கோபத்துல எந்த விளைவுகளும் இல்லாம நான் அப்படியே அதை விழுங்கி கொள்றது. வல்காதிமீனல் கைழ், கோபத்தை அவங்க விழுங்கி கொள்வாங்கன்றது. இந்த கோபம் வரும் பொழுது அதை விழுங்கி கொள்றன்றது இறைவன் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த கோபத்துடைய விளைவு எப்பயுமே நெகட்டிவாக தான் நிற்கும். கோபத்துடைய விளைவு எப்பயுமே பாசிட்டிவாக இருக்காது. கோபப்பட்டா எங்களோட மூளை வந்து ஒரு ஒரு போதைப்பொருள் பாவிச்சிறவன மூளை எப்படி வேலை செய்யுமோ அந்த மாதிரி தான் வேலை செய்யும். நாங்கள் எங்களோட நிலைமை ஒழுங்காக இருக்காது. எங்களோட மூளை, எங்களோட அறிவை, எங்களோட பண்பாட்டை எல்லாத்தையும் மழுங்கடிக்க செய்கிற ஒரு விஷயம் தான் கோபம்ன்றது. ஆனால் இந்த கோபத்தையும் கூட அடக்கிற வல்லமை இருக்கிறது எதுக்குன்னா இந்த இறையுணர்வுக்கு தான். ஸோ வல்காதிமீனல் கைத வல் ஆஃபினா அனின்னாஸ். அடுத்தது வல் ஆஃபினா அனின்னாஸ், இது அஃபுன்றது. நான் ஏற்கனவே சூரத்து நூறுல அந்த மன்னிப்புன்ற வீடியோல நான் இதை அஃபுன்றதை பற்றி விளங்கப்படுத்தியிருப்பேன் உங்களுக்கு. வல் ஆஃபீன அனின்னாஸ்ன்றதை விளங்கப்படுத்துறதுக்கு முன்னால அல்லாஹ் தஆலாட அஸ்மால் ஹுஸ்னால் ஒன்று தான் அல்லாஹும்ம இன்னக அஃபூன்ற அந்த துவா நாங்கள் லைலத்துல் கத்ர் எதிர்பார்த்து ஓதுற அந்த துவால வரும். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், நீ பாவங்களை கண்டுக்காம விடுறவன், உனக்கு அப்படி கண்டுக்காம சின்ன சின்ன பாவங்களை விடுறது உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஅஃபு அன்னா, ஸோ நீ எங்களை மன்னிச்சிரு, எங்களோட பாவங்களை நீ கண்டுக்காத, நீ கணக்கிலே வச்சுக்காத. ஸோ இதை அல்லாஹ் தாலாட்ட நாங்கள் கேட்குறோம், அதை பாவத்தை மன்னிக்கிறன்றது கணக்கு எடுத்து மன்னிக்கிறது, ஓகே. ஆனா பாவத்தை கண்டுக்காம விடுறது, கணக்கிலேயே வைக்காம விடுறதுக்கு பேரு தான் அஃபுன்றது. அதை பத்தி அலட்டிக்கொள்ளாம விடுறது. இது அல்லாட ஒரு மிகப்பெரிய அல்லாட பண்பு தான் இது. ஆனா இதை மனிதர்கள் சூடிக்கொள்றது வந்து அவ்வளோ லேஸ் இல்லை. அது வந்து அல்லாஹ் இந்த பூமியிலிருந்து பார்த்து கொண்டு அல்லாஹ் எப்ப எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் உணர்வுல வாழ்றவனுக்கு தான் இதை செய்யணும். எப்படி இதை மன்னிப்புன்ற விஷயத்த செய்யணும். நாங்க மன்னிக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்களை கூட நாங்க கணக்கெடுக்காம மன்னிச்சு விட்டுறது, போனா போட்டோம், இது என்ன இது, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏன்னா நான் எங்களோட நோக்கம் பெருசா இருக்குது, எங்களோட நோக்கம் சொர்க்கம். இது உலகத்துல இருக்கிற சின்ன சின்ன தவறு எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு நாங்க எல்லாரையும் குறை பிடிச்சு கொண்டு வாழ்றதுக்கு நாங்க யாருமே பர்ஃபெக்ட் இல்லைன்றத அவன் உறுதியாக நம்புவான் ஒரு muththaqee. ஸோ இதனால எங்களோட தவறுகள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கணும்டா. சூரா சூரத்து நூர்ல சொல்ற மாதிரி, அலா துஹிப்புன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களே மன்னிக்கணும்னு சொல்லி நீங்க விரும்புறலையா? அப்ப நீங்க அடுத்தவங்களை மன்னிக்காம இருக்கிறதுக்கு, நான் தான் அவங்கள மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு அல்லாஹ் அப்படி சொன்னா எப்படி இருக்கும்ன்றத நாங்க யோசிச்சு நாங்க அடுத்தவங்களை மன்னிக்கிற அந்த பண்பு எங்களுக்கு இதை ramadhan எங்களுக்குள்ளுக்கு ஏற்படுத்தி இருக்கணும். அப்ப அதிகம் அதிகமாக கொடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ramadhan வந்தா புயலை விட வேகமாக தர்மம் செய்றவங்களா இருந்தாங்க. அதே மாதிரி மன்னிக்கிறது, கோபத்தை விழுங்கிக் கொள்றது, அப்ப இந்த மாதிரி பண்புகள் எல்லாத்தையும் எங்களுக்கு இந்த ramadhan ஏற்படுத்துது. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா முடிக்கிறான் அந்த வசனத்தை. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இப்படியெல்லாம் செய்கிற முஹ்சினீன்களை, அந்த இஹ்சான் கொண்டவங்களை அல்லாஹ் தாலா நேசிக்கிறான்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் செஞ்ச ஒரு muththaqee இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தா அவன் ஒரு முஹ்சினாக மாறுவான் என்றதுதான். ஸோ முஹ்சின்ன்றதுக்கும் முத்தகின்றதுக்கும் இடையில பெரிய கேப் ஒன்று இல்லை. முத்தகியாக வெளியேறவர் கடைசி அடைவு தான் முஹ்சின்ன்றது. ஸோ இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் ஒரு தக்வாண்டா என்ன, முத்தகிண்டா என்ன, ramadhan இதை முடியும் பொழுது அல்லாஹ் தாலா எங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன, நாங்கள் எப்படிப்பட்டவங்களாக வெளியேறணும்னு சொல்லி எதிர்பார்க்குறன்றதை நாங்கள் எல்லாரும் உணர்ந்து இருப்போம்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு முத்தகையாக இந்த ரமலானின் இருந்து நாங்கள் வெளியேறும் பொழுது முத்தகையாக வெளியேறுவதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்து அருள்வோணும் என்று சொல்லி கேட்டு இந்த வீடியோவை முடிச்சுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.